உங்களுக்கும் இப்படி நடந்து இருக்கின்றதா? அரவிந்த் அமைதியான இளைஞன். தன்யா அவனது கல்லூரி தோழி, பளிச்சென்று பிரகாசிக்கும் பெண். அவளை பார்ப்பதிலேயே காதலாகி விடுகிறான். அவள் அருகில் இருந்தால் போதும் என எண்ணுகிறான். ஆனால் ஒரு நாளும் அவளிடம் தனது காதலை வெளிக்காட்டுவதில்லை. தன்யா மற்றொரு பையனை விரும்புவதாக அரவிந்த் கேள்விப்படுகிறான். அவன் தன்னுடைய காதலை சொல்வதையே விட்டுவிடுகிறான். கிராஜுவேஷன் டேயிலேயே அவள் ஒரு பார்வை மட்டும் கொடுத்து மறைந்து விடுகிறாள். 10 ஆண்டுகள் கழித்து கல்லூரியில் சந்திக்கிறார்கள். அவள் கேட்கிறாள், ஏன் ஒரு வார்த்தையும் என் கூட பேசவில்லை என்று தெரியவில்லை. அதற்கு அவன் மெதுவாக பதிலளிக்கிறான், சொல்லியிருந்தா நீங்க நிம்மதியா இருக்க முடியாதே. அவன் காதல் சொல்லப்படாத ஒரு உணர்வாக மாறுகிறது. சில காதல்கள் மனதுக்குள் மட்டும் மலர்கின்றன. சொல்லப்படாததாலேயே என்னவோ அவை அழகாய் இருக்கின்றன. ஆனால் அழுகையோடும் நிறைவடைகின்றன. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்படியான வீடியோவுக்கு என்னை போல பண்ணுங்க.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.